Welcome to Tamil cricket astrology channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது T20 match, அதாவது இன்னைக்கு நடக்க போகிற இங்கிலாந்து vs ஆஸ்திரேலியாவோட செகண்ட் T20 match, அந்த மேட்சை பற்றி பார்க்க போகிறோம். அது இந்த டைம் சார்ட்டை யூஸ் பண்ணி நம்ம எப்படி மேட்ச் இது பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். இந்த டைம் சார்ட் எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னா, இந்த ஃபஸ்ட்டு முதல் 10 நிமிஷத்தை நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்கள். அதுபடி போச்சுன்னா அதுக்கேற்றாப்புல நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டெசிஷன் எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்துக்கலாம். இந்த மெத்தட் வந்து ரொம்ப பெஸ்ட்டான மெத்தடு. நம்ம வின்னர் சொல்கிறோம் அப்படின்றதெல்லாம் தாண்டி இந்த 10 நிமிஷம் எப்படி பேட்டிங்க்கு வலுவாக இருக்குது, பவுலிங் வலுவாக இருக்குன்னு போது இது கொஞ்சம் ஒரு பெஸ்ட்டான மெத்தடாக இருக்கும். இந்த டைம் சார்ட் எப்படி போட்டிருக்கோம்னா, லோக்கல் டைம், அதாவது நம்ம டைம் கிடையாது, மேட்ச் நடக்கிற இங்கிலாண்டோட லோக்கல் டைம். இப்போ முதல் 10 நிமிஷம் 6:30 to 6:40 bowling ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்த ஒரு 15 நிமிஷம் பேட்டிங் நல்லா இருக்குது. திருப்பி ஒரு 10 நிமிஷம் பவுலிங் நல்லா இருக்குது. இந்த மாதிரி போயிட்டுருக்கோம். நம்ம முதல் 10 நிமிஷத்தை பார்த்தே நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், பேட்டிங் பவுலிங் எப்படி இருக்குது, நம்ம சொல்கிற மாதிரி நினைச்ச மாதிரி போகுதா அப்படின்னு. ஒன்ஸ் அந்த மேட்ச் நம்ம ஸ்டார்ட் ஆனோடனே டெலிகிராம் லிங்க் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க நம்ம டெலிகிராம் சேனலில். அதில் வந்து நம்ம ரெகுலராக அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம், மேட்ச் ஃப்ளோ எப்படி போகுது அப்படின்றதையும். ஸோ டெலிகிராம் லிங்க்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.